முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆடி மாதம் 28ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் நாள் புதன்கிழமை. இனி உங்களுக்கான மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், வேலை செய்யும் இடத்தில் தொழில் சம்பந்தமான முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றங்களும் குழப்பங்களும் ஏற்படும். தொழிலில் அதிக செலவுகள் ஏற்படும். ஆகவே இன்று எல்லோரையும் தொழில் செய்யும் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. மறைமுகமான சிறு தடைகள் மூலம் தாமதங்கள் உண்டாகும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்ய முடியாமல் சில அலைச்சல்களோ அல்லது செய்கின்ற வேலையை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடும். வியாபார விஷயங்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். அதிலும் செலவுகள் கூடுவதால் கவனம் தேவை. வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கும் செய்வார்கள், ஆதரவாகவும் இருப்பார்கள். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு குழப்பத்தையும் அதிக செலவுகளையும் தர நாள் என்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி வேலை செய்யுங்கள். இறை வழிபாட்டில் மனதை ஈடுபடுத்துங்கள். வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் செய்தால் இந்த நாள் இனிய நாள் உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். ரிஷபம், தொழிலில் லாப வருமானங்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். தொழிலில் எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சிலருக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் கூட தொழிலில் ஏதோ ஒரு தொழிலை பற்றிய ஒரு மனக்கவலை, இனம் புரியாத ஒரு மனக்கவலை தோன்றி மறையும். தொழிலில் வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீகத்தை விட்டு தொலைதூரத்தில் பணி செய்யும் ஜாதகர்களுக்கு இந்த நாள் இனிமையான நாளாக இருக்கும். நல்ல லாப வருமானங்கள் இருக்கும். வாகனங்களில் சிறு சிறு பழுதுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் எல்லாம் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். செலவுகள் குறைந்து சேமிக்க முற்படுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் உங்கள் விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
மிதுனம். வியாபாரத்தில் தன்னம்பிக்கை ஏற்படும். தொழில் செய்யும் இடத்தில் சில குழப்பங்களும் தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வெற்றுமொழி பேசுபவர்கள், அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் அதிகார பேச்சும் கண்டிப்பான பேச்சும் உங்களுக்கு வெற்றிகளை குவித்து தரும். சகோதரருடன் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் உங்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பிள்ளைகள் வழியில் நம்பிக்கை ஏற்படும். தொழில் ரீதியான முயற்சிகள் கைகூடும். மனதளவில் புதிய தெளிவுகள் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் மேம்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கடகம். மூத்தோர் சொல் கேட்டு நடந்தால் உங்கள் மனக்குழப்பங்கள் இன்று தீரும். நீங்கள் உங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி இன்று சும்மா இருந்தால் உங்களுடைய வேலைகள் எளிதில் நடைபெறாது. பயணங்கள் செய்வதில் குழப்பங்கள் ஏற்படுவதால் பயணங்களை தவிர்க்கவும். வேற்றுமொழி பேசுவதுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகளுக்காகவும் பெண்களுக்காகவும் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நேரும். சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். சிம்மம். எதிர்ப்புகள் விமர்சனங்கள் வருவதாலே மனம் குழப்பமடைந்து மனம் விரக்தி அடையும், தனிமையை நாடும். இருந்தாலும் வேற்றுமொழி பேசுபவர்களுடைய கடின உழைப்பினால் அவருடைய தெளிவான திட்டங்கள் மூலம் நீங்கள் இன்றைய நாளை சமாளித்துக் கொள்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்களால் உங்களுக்கு அனுகூலமும் லாபங்களும் உண்டாகும். இறை வழிபாடு மன அமைதியை தரும். குடும்பத்தில் பேச்சுக்களை சாந்தமாக பேசும் பட்சத்தில் அல்லது பேசி தீர்ப்பது மூலம் உங்களுடைய சச்சரவுகளை தீர்த்து கொள்ளலாம். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பங்குதாரர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் கவனம் வேண்டும். கடன் விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கவும். விவேகமாக செயல்பட வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னி. நட்பு வட்டாரத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். உங்கள் அந்தஸ்து தக்க வைப்பதில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். கடின உழைப்புடன் வேற்றுமொழி பேசுகிற உதவியால் இதையெல்லாம் நீங்கள் சமாளிப்பீர்கள். குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள், பெண்கள் செயல்பாடு திருப்தியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் லாபத்தை தரும். இறை வழிபாட்டுக்காக ஒரு சிறிய யாத்திரை செய்ய நேரிடும்.
வியாபார அலைச்சல்களால் ஒரு விதமான பதட்டம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமை வேண்டும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படவும். சக ஊழியர்களிடத்துடன் அளவுடன் பழகவும். உடல்நலத்தில் ஏற்ற இறக்கம் காணப்படும். தடங்கல்கள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம். எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றுவதால் மனம் கலக்கமடையும். அல்லது நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு எதிர்ப்புகள் வருமா வராதா என்ற ஒரு குழப்பங்களும் இருக்கும். அதனாலே செயல்களை செய்ய தயங்குவீர்கள். உங்கள் விருப்பங்களை வேற்றுமொழி பேசுபவர்கள் ஆதரவில் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெண்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசினங்களில் திருப்திகள் உண்டாகும். ஒரு புனித வழிபாடு அல்லது இறை வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை தரும். சகோதரருக்காக சில செலவுகளை செய்ய நேரிடும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வகையில் ஆதாயம் ஏற்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்புகள் வெற்றிகள் கிடைக்கும். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். கால்நடை பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட தினம் மஞ்சள் நிறம். விருச்சிகம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். இருந்தாலும் விருப்பங்கள் நிறைவேறினாலும் மனத்தில் ஒரு திருப்தியின்மை இருக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். குழந்தைகளிடமிருந்த மாறுபாடுகள் விலகும். பெரியவர்கள் ஆதரவு நன்மையை பெறும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிலும் சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை உயர்த்துவீர்கள். புதுமையான விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். விளையாட்டு விஷயங்களில் பொறுமை வேண்டும். வேற்றுமொழி பேசுபவர்களின் திறமைகள் மதிக்கப்படும். அவர்களால் உங்களுக்கு ஆதரவு உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பு தன்மை. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாகவும் பழக வேண்டும். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் நல்ல ஒரு செல்வாக்கு பெற்றுத்தரும். தொழிலில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படலாம். சகோதர வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு இன்று பிரச்சனை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதால் அவரை அனுசரித்து செல்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். தனுசு. என்னதான் திறமைகள் இருந்து நல்லா செயல்பட்டாலும் உங்கள் திறமை மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். உங்கள் திட்டங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போகும். அதனால் மனதை ஒருமுகப்படுத்தி வேலை செய்யுங்கள், நன்றாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் மாற்றங்களுக்கு வேற்றுமொழி பேசுபவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பெண்கள் உங்கள் அந்தஸ்தை உயர்த்த உதவி செய்வார்கள். பெண் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்களிடம் நண்பர்கள் போல் பழகுவார்கள். அவருடைய தேவைகளை நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களை மகிழ்விப்பீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இன்று அதை ஒத்தி போடவும். நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதிகாரிகளின் கடுபிடிகள் அதிகமாக இருக்கும்.
பயணங்களால் புதிய அனுபவங்கள் உண்டாகும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். பங்குதாரரின் ஆதரவு மேம்படும். அரசு பணிகளில் இருந்த இழுபறிகள் குறையும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கல்வியில் இருந்த ஆர்வமின்மை குறைந்து அதில் ஒரு எழுச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகரம். முயற்சி எடுப்பதற்கே ஒரு முயற்சி உங்களிடம் தேவைப்படும். எல்லாம் செய்ய வேண்டும் என்று மனதில் திட்டம் இருக்கும். ஆனால் அதை செய்வதற்கு, அதை எடுத்து செய்வதற்கு ஒரு முயற்சிக்கிறதுக்கு உங்கள் மனம் தடுமாறும். மனத்தில் குழப்பங்கள் உண்டாகும். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடை தவிர்க்கவும். குழந்தைகளின் சுமை அதிகரிப்பதால் உங்கள் வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. பெண்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். வாழ்க்கை துணையின் ஆளுமை, அதிகாரம் உங்களுக்கு எரிச்சலை தந்தாலும் அதை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். எதிர்ப்புகள், விமர்சனங்கள் உங்கள் மனக்கலக்கத்தை அடையும், மன விரக்தியை அடையச் செய்யும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் ஏற்படும். தொழில் சார்ந்த ஆலோசனைகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்கள் பற்றிய ஒரு புரிதல் ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம். கும்பம். குடும்பத்தில் உள்ள விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் சில குழப்பங்களும் தடுமாற்றங்கள் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பதற்கு சில முயற்சிகளை எடுப்பீர்கள். அதற்கு வேற்றுமொழி பேசுபவர்கள், தூரத்து உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்விப்பீர்கள். பெண்கள் உங்கள் முயற்சிகளுக்கும் விருப்பங்களுக்கும் ஒத்துழைப்பு தருவார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் பிரச்சனையை தரும் என்பதால் ஒத்திப்படவும். வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்வது தற்காலிக பிரிவை தவிர்க்கும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மீனம். முதல்ல உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வேணும். எதையும் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கவே கூடாது. நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு நீங்கள் நடந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நடந்த மாதிரி நடக்கும். அதனால் மனதில் நம்பிக்கை வேண்டும். செய்யும் வேலையில் கவனமும் வேண்டும். சுபகாரிய தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்கள் யாரிடம் பகிராமல் இருங்கள். பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். தெய்வ பணிகளில் ஆர்வம் உண்டாகும்.
உறவினர்கள் வருகை உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும். அரசு விஷயங்கள் அரசினங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உதவி செய்வார்கள். எதிரிகள் உங்களை கண்டு விலகுவார்கள். வாழ்க்கை துணையோடு கோபதாபத்தை தவிர்த்தால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளக வளசும். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.